வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பூர் மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே கேப்டனுடைய நண்பர்கள் அதிகமாக வாழ்ந்த ஒரு மாவட்டம்னா திருப்பூர் தான். கேப்டனுக்கு தான் பிறந்து வளர்ந்த மதுரைக்கு பிறகு தன்னுடைய இதயத்தில் இடம் பிடித்த மாவட்டம் எதுன்னா திருப்பூர் மாவட்டம் தான். ஏன்னா அவர் நடிகராக ஆவதற்கு முன்பிருந்தே அவருக்கு அதிகமான நண்பர்கள் திருப்பூர்ல தான் இருந்தாங்க. இந்த நேரத்தில் நமது தலைவர் அவர்களுடைய நண்பர்களாகிய அண்ணன் அக்பர் அவர்களையும் நம்மளுடைய பேபி அவர்களையும் அதே போல நம்மளுடைய கேப்டனுடைய அன்பு சகோதரர் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். இன்னைக்கு கூட அபு வந்தாங்க, அவங்க குடும்பம் எல்லாருமே வந்து என்னை சந்திச்சாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, தலைவர் அவர்கள் மதுரையில் ரைஸ் மில்ல இருந்த காலத்திலிருந்து பைக்லயே வந்து தனது நட்பை இங்க வளர்த்திருக்கார். தலைவருக்கு இந்த திருப்பூர்ல தெரியாத ஒரு இடம் கிடையாது. அனைத்து சந்து பொந்து தெருக்கள் இங்க இருக்கிற அத்தனை பகுதியும் அத்துப்படி. இங்க இருக்கிற உங்களுக்கே தெரியாது அந்த அளவு திருப்பூர் மாவட்டத்தை கேப்டன் அவர்கள், நான் சொல்ல வருவது எப்படின்னா, ரைஸ் மில்ல இருந்த காலத்துல இருந்தே அந்த அளவு இங்க நட்பு பாராட்டியவர் அவர்கள். அந்த வகையிலே திருப்பூருக்கு எப்போ வந்தாலும் அந்த நட்பை நாம் மறக்க கூடாது. தலைவருடைய அனைத்து நண்பர்களையும் இந்த நேரத்துல நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஆனா அவங்க மூணு பேருமே இப்ப இல்லை. அவங்க குடும்பத்தாருக்கு நான் எப்பவுமே டச்ல இருக்கேன். எல்லாரையுமே நான் வந்து விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்தபடியாக திருப்பூரை நாம பார்த்தா தொழில்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி. நெசவு தொழில் இன்னைக்கு வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். யூஸ்வலா கோயம்புத்தூரை நம்ம என்ன சொல்வோம், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைப்போம். ஆனால் அந்த பேர் இன்னைக்கு நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்துக்கு தான் அது சேரும். தமிழ்நாடுல இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு மாவ மாநிலங்கள்ல இருந்து வேலை தேடி இன்னைக்கு வராங்கன்னா அது திருப்பூர் தான். இது ஒரு வேடந்தாங்கல் மாதிரி தன்னை நோக்கி வரும் அனைவருக்கும் வேலை அளித்து, வாழ்க்கைக்கு உறுதி அளித்து அவங்களை எல்லாம் காப்பாற்றுகின்ற ஒரு தென்னிந்தியாவின் மான்செஸ்டராக இன்னைக்கு திருப்பூர் விளங்குதுன்னா அது என் வார்த்தை மிக இல்லை என்பது உண்மை. ஆனாலும் இந்த தொழில் இன்னும் மேலும் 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 வளர்ந்து தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு யாருக்குமே இல்லை இல்லை அப்படின்னு சொல்ற நிலை வராத அளவுக்கு இங்கு இருக்கின்ற சிறு சிறு குறு தொழில்களாகட்டும், மிகப்பெரிய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், இன்னும் பிரம்மாண்டமாக வளர்ந்தாதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு நம்மால வேலை வாய்ப்பு தர முடியும். அந்த வகையிலே இன்னைக்கு திருப்பூருக்கு நான் வந்திருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு மாபெரும் மாநாடு இங்க நம்ம நடத்தணும். அதற்கு பிறகு அப்போ தலைவர் நம்ம கூட இருந்தார், அந்த மாநாட்டுக்கு வந்தார். அந்த மாநாடு இப்ப என் கண் முன்னாடி வந்து போகுது. தலைவர் நம்மோட பங்கேற்ற அந்த கடைசி மாநாடு. அதற்கு பிறகு இப்பதான் நாங்க வந்து திருப்பூருக்கு வந்திருக்கேன் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு. ஏன்னா தலைவருடைய உடல்நிலை, தலைவருடைய மறைவுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த கழகமுமே கலங்கி நின்றோம். இது எப்படி அந்த துயர்ல இருந்து வெளியே வர்றது என்பது புரியாம நம்ம எல்லாரும் மிகப்பெரிய ஒரு கலக்கத்துல இருந்தோம். இன்னைக்கு தலைவர் மறைந்து, மறைந்துன்னு சொல்ல மாட்டேன், நம்முடன் தெய்வமாக இன்னைக்கு இருந்து கொண்டு நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். சற்றேறக்குரிய இரண்டு வருடம் ஆகிடுச்சு. இப்ப டிசம்பர் இருபத்தி எட்டு வந்தா இரண்டாவது குரு பூஜை. அப்ப தலைவர் நம்மளோட மணி இங்க வந்து அமர்வார். இப்போ தெய்வமாக நம்முடன் இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் மட்டும் இல்லை, நீங்கள் அனைவருமே அதை உண்மை என்று உணர்வீர்கள். இப்ப கூட பெண்கள் எல்லாம் எனக்கு ஆர்த்தி எடுத்து பூர்ண கும்ப மரியாதை செய்யும் போது, நான் ஓபன் ஜீப்ல வரும்போது எல்லாரும் என்கிட்ட சொன்னது, அண்ணி தலைவர் வந்துட்டார், தலைவர் வந்துட்டார், தலைவர் வந்துட்டார். அப்படியே வானத்தை பார்த்தா அப்படியே கருடர் நம்ம பார்த்து அப்படியே வட்டமிடுறார். அதான் நான் சொல்றேன், நம்ம எங்க இருக்கோமோ கேப்டன் அங்க இருக்கிறார். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்மளை கூடவே இருந்து வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். இதுதான் உண்மை. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த இரண்டு திட்டங்கள் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று நமது கழக நிர்வாகிகளையும் பொது மக்களையும் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு இந்த முறை கிடைச்சிருக்கு. இன்னும் தேர்தலுக்கு ஐந்து நாலு ஐந்து மாசம் இருக்கு. இருந்தாலும் இப்பொழுதே களத்திலே மக்களுக்காக சந்திச்சு மக்களுக்கு என்ன தேவை என்பதை குறிப்பறிந்து மக்களுக்காக உழைக்கின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு களத்துல தேமுதிக தான் நிக்குது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எயிட்டி பர்சன்ட் நம்ம முடிச்சிட்டோம். நாளை மறுநாள் ஒன்னாம் தேதி இங்க நம்ம கொங்கு மண்டலத்தை முடிக்கிறோம். அதற்கு பிறகு நான்கு மாவட்டங்கள் தான் இருக்கு. அந்த அளவு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களிலும் நம்ம நம்மளுடைய தலைவருடைய ரத யாத்திரை மக்கள் விரும்பும் ஒரு ரத யாத்திரையாக, மக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்கும் ஒரு ரத யாத்திரையாக கண்கூடாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பூத் இந்த ஆலோசனை கூட்டம் எதற்கு? உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று நாம் ஒருவருக்கு ஒருவர் நம் கால கழகத்தினுடைய வளர்ச்சி, கழகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்பதை பற்றி ஆலோசனை கூட்டம் தான் இது. சற்றேறக்குரிய ஒரு வருடமாக நம்ம வந்து தலைமையிலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். வெகு விரைவில் அனைத்து பூத்துகளிலும் மொத்தம் அறுபத்தி எட்டாயிரம் பூத் தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த அறுபத்தி எட்டாயிரம் பூத்துக்கும் பூத் கமிட்டிகளை அமைக்க வேண்டும் என்று ஒரு வருடமாக உங்களுக்கு சொன்னதுனால இன்றைக்கு ஆளும் கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் இணையாக அனைத்து பூத்களிலும் பூத் கமிட்டி அமைச்சு பிஎல் டூ ஃபார்ம் பண்ணி கலெக்டரிடம் ஒப்படைச்சு ஒப்புதல் ரசீது பெற்ற ஒப்பற்ற இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு ஆளும் கட்சியோ ஆண்ட கட்சியோ ஒரு பிஎல் டூ கொடுக்கறதோ ஒரு பூத் கமிட்டி அமைக்கிறதோ பெரிய விஷயம் கிடையாது. அது அவங்களுக்கு ஆட்சியில இருந்ததுனால ரொம்ப ஈஸி. பட் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினொன்னு எதிர்கட்சி தலைவராக தலைவர் இருந்தார். அதற்கு பிறகு நடந்த துரோகங்கள், சூழ்ச்சிகள், தோல்விகள், தலைவரை முதுகில் குத்திட்டு போனவங்க என்பதை எல்லாம் கடந்து தலைவருடைய உடல்நிலை பாதிப்புக்கு பிறகு நாம் ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு மீண்டும் கழகம் பீனிக்ஸ் பறவையாக இன்னைக்கு உயிர் பெற்று நிற்கிறது என்றால் என் வார்த்தை மிக இல்லை. இதே மாவட்டத்துல தலைவர் கூடயே இருந்து யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்க என்ற வரலாறும் நம்ம யாரும் என்னைக்கும் மறக்க போறது கிடையாது. ஆனால் ஒண்ணு மட்டும் சொல்றேன், துரோகிகளை பற்றி ஐந்து நிமிடம் பேசுவதற்கு முன் என் கண் முன்னாடி இருக்கிறீர்களே விசுவாசிகளாக, உங்களை பற்றி நான் அரை மணி நேரம் பேசுவேன். இதுதான் உண்மையான விசுவாசம், இதுதான் கேப்டனின் உண்மை தொண்டர்கள் என்பதை இன்னைக்கு பத்தாண்டு காலம் கழித்தும் நாம எல்லாரும் ஒன்னா நிக்கிறோம்னா இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு ஒரு மண்டபத்துலதான் மீட்டிங்கு.